Hi, I'm Sahana Prasad. இந்த அவினாசிலிங்கம் காலேஜில் ஃபர்ஸ்ட் யூஜி பிஎஸ்சி படிக்கிறேன். இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் வந்து எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக, கலர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து டிஜே இன்னும் கொஞ்ச நேரத்தில் போடுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போது வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸோட செலிப்ரேட் பண்ணுறது அது நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே காலேஜில் ஃப்ரெண்ட்ஸோட இருந்து நல்லா கேங்கில் வைப் பண்ணிட்டு இருக்கும்போது அது இன்னொரு சந்தோஷமாக இருக்கும். We are very happy to see this all. Thank you.
N name Ilakkiya. நான் அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன். Biochemistry and biotechnology third year படிச்சுட்டு இருக்கேன். நாங்கள் இங்கே 2 இயர்ஸாக வந்து பொங்கல் கொண்டாடினோம். இது வந்து தேர்ட் இயர், எங்களோட தேர்ட் இயர். இந்த பொங்கல் ரொம்ப ஜாலியாக ட்ரெடிஷ்னலாக போயிட்டு இருக்கு. நாங்கள் காலையிலேருந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக டான்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வச்சோம். ரொம்ப ஹாப்பியாக போயிட்டு இருக்கு. எல்லா கேம்ஸும் விளையாண்டுட்டு இருக்கோம். உரியடித்தல், இந்த மாதிரி ரொம்ப ட்ரெடிஷ்னலான கேம்ஸ்லாம் விளையாண்டுருக்கோம். நாங்கள் எப்பவுமே ஃபேமிலியாக கொண்டாடும் போது ஒரு மூணு நாலு பேர் மட்டும்தான் கொண்டாடுவோம். அது இங்கே காலேஜ்ல கொண்டாடும் போது ரொம்ப ஹாப்பியாக ஒரு பெரிய பிக் ஃபேமிலியாக கொண்டாடிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இது வந்து தேர்ட் இயர்னால கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கு. எப்பவுமே நாங்கள் தனியாக கொண்டாடுறதை விட இது ரொம்ப எமோஷ்னலாக எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இந்த பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.